கடற்கரையில் கொட்டப்படும் கழிவுகள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் முயற்சியால் சுத்தமான கடற்கரை. தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வருகைக்கு பின்னர் தான் இளைஞர்கள் சமூகத்தின் மீதும் பொதுமக்கள் மீதும் அக்கறை கொண்டவர்களாக மாறியுள்ளனர். விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழக முதல் மாநாட்டிலேயே தனது தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைத்திருப்பார். தோழர்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று ஒவ்வொரு தெருவிற்கும் சென்று மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என தனது தோழர்களுக்கு வேண்டுகோள் வைத்திருப்பார். தலைவர் தளபதியாரின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்களும் தற்போது செயல்பட்டு வருகின்றனர். அந்த வரிசையில் கடற்கரையில் கொட்டப்படும் கழிவுகளை தங்கள் சொந்த முயற்சியால் சுத்தப்படுத்தியுள்ளனர் கழக தோழர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதியில் மக்கள் பணிகளை உற்சாகமாக செய்து வருபவர்தான் டாக்டர் பிரேம் லாரன்ஸ். இவர் தமிழக வெற்றி கழக குமரி மத்திய மாவட்ட இணை செயலாளராக பொறுப்பு வகிக்கிறார். தற்போது இவர் குருந்தன்கோடு தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட சைமன் காலனி ஊராட்சியில் உள்ள கோடிமுனை கிராமத்தில் கடலோர பகுதியில் கொட்டப்பட்டிருந்த அதிகப்படியான பிளாஸ்டிக் குப்பைகளை தனது சொந்த செலவில் அகற்றியுள்ளார். ஜேசிபி இயந்திரத்தின் உதவியுடன் கழக தோழர்களுடன் இணைந்து இவர் இப்பணியை செய்து முடித்துள்ளார். தோழர்களின் இச்செயலை அப்பகுதி மக்கள் வெகுவாக பாராட்டியுள்ளனர். மேலும் அவர் அப்பகுதியில் குப்பை தொட்டிகளை அமைத்ததோடு அதில் குப்பைகளை போடவும் மக்களிடம் அறிவுறுத்தியுள்ளார்.